கண்ணாவாராய் கண்ணாவாராய் கண்ணாவாராயோ, கை நிறைய வெண்ணெய் தருவேன் கண்ணாவாராயோ. கண்ணாவாராய் கண்ணாவாராய் கண்ணாவாராயோ, கை நிறைய வெண்ணெய் தருவேன் கண்ணாவாராயோ. பண்ணால் உன்னை பாடிடுவேன் கண்ணாவாராயோ, என் பக்கத்திலே நின்று குழல் ஊதவராயோ. பண்ணால் உன்னை பாடிடுவேன் கண்ணாவாராயோ, என் பக்கத்திலே நின்று குழல் ஊதவராயோ. கள்ள கிருஷ்ணா, ஆ கள்ள கிருஷ்ணா உன்னை கணம் மறந்தறியேனே, கமலமலர் சூடி உனக்கு கழித்திடுவேனே. கள்ள கிருஷ்ணா உன்னை கணம் மறந்தறியேனே, கமலமலர் சூடி உனக்கு கழித்திடுவேனே. புள்ளிமயில் போல நானும் ஆடிடுவேனே, புன்னகையோடு என்னருகில் ஓடி வராயோ. புள்ளிமயில் போல நானும் ஆடிடுவேனே, புன்னகையோடு என்னருகில் ஓடி வராயோ. கண்ணாவாராய் கண்ணாவாராய் கண்ணாவாராயோ, கை நிறைய வெண்ணெய் தருவேன் கண்ணாவாராயோ. கை நிறைய வெண்ணெய் தருவேன் கண்ணாவாராயோ. கை நிறைய வெண்ணெய் தருவேன் கண்ணாவாராயோ.
ஜெய் சாய்ராம். கிருஷ்ணாய வாசுதேவாய ஹரயே பரமாத்மனே பிரணத கிளேசநாசாய கோவிந்தாய நமோ நம. ஜெய ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம. காலையிலே யூடியூபில் போட்ட பதிவின்படி கிருஷ்ணருக்கு பிடித்தமான பலகாரங்கள் அதிர்ஷம், வடை, ரிதுகுல பாயசம், பால் திரட்டுப்பால், வெண்ணெய், அவல் சர்க்கரை, ததி, கோக்ஷீரம், கல்கண்டு, மிந்திரி, பாதாம், திராட்சை, அதிர்ஷம், வடை, பழவகைகள், முறுக்கு, கரிஞ்சிக்காய், சீடை, தேன்குழல், வெள்ளைச்சீடை போன்ற வெத்தலை பாக்கு, தேங்காய் போன்ற எல்லா நைவேத்தியமும் கிருஷ்ணருக்கு அர்ப்பணம். ஜெய கிருஷ்ணா கிருஷ்ணா ஜெய கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா. உங்கள் எல்லாருக்கும் நமஸ்காரம்.